ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸில் டாப்ஸ் எல்லாமே வந்து ஆஃபரில் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கோம். வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்குங்க. மதுரையில் விளக்குத்தூண் கீழே வாசல் கீழே வாசல் பஸ் ஸ்டாப். அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட்ல வந்து ரோடு போகும். அதுதான் காமராஜர் சாலை. காமராஜர் சாலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தா மெட்டல்ஸ்ன்ற பாத்திர கடை இருக்கும். அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ த்ரீ ஃப்ளோர்ஸ் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ டு ஜெட் ஒரு ஃபேமிலி ஷாப்பிங்கான கடை தாங்க. இவங்ககிட்ட வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டியில சீப்பான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய இந்த கடையில இருந்து இன்னைக்கு உங்களுக்காக என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன் தான் வரப்போகுது. ஸோ சூப்பர் சூப்பரான வேரிடான வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் வந்து டாப்ஸ்ல இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வந்து பெஸ்ட்டான சீப்பான ஆஃபர் ப்ரைஸ்ல. அது என்ன ஐட்டம், என்ன ஆஃபர், என்ன ரேட்டு, என்ன வெரைட்டி, என்ன குவாலிட்டி எல்லாமே பார்க்கணுமா? ஸோ வீடியோக்குள்ளே வந்துடலாம். நம்ம இப்போ வாங்க பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸாக இருக்கலாம். ஸோ அதனால ஃபுல்லாக வீடியோ பாருங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்காக டாப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டாக நம்மளுக்காக வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அம்பர்லா டாப் கலெக்ஷன் தான். இந்த அம்பர்லா டாப் எவ்வளோ வருது?
டூ தேர்ட்டி வருது, இரநூத்தி முப்பது ரூபா.
இரநூத்தி முப்பது ரூபா. Okay, super. இது வந்து கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டோன் கிளாத்தில் ஃபுல்லாக பிரிண்டட் ஒர்க் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஓரம் எல்லாமே அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து ஓரம் அடிச்சு ரொம்ப சூப்பரான ஒரு டாப் கலெக்ஷனாக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்குது, வெரைட்டிஸும் நிறையா இருக்குது மக்களே. இரநூத்தி முப்பது ரூபா காட்டனில் டூ டோன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. அடுத்து ஒரு பிரிண்டட் டைப்பில் இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லாவா ஸ்ட்ரைட் கட்டா? எஸ், இதுவும் அம்பர்லா தான். இரநூத்தி முப்பது ரூபா. ரொம்ப அழகாக இருக்குது. பாந்தினி டிசைன் போட்டு சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நல்லா ஹெவியான ரேயானில் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஓவர்லாக் போட்டு வந்துடுது. நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வேரிடாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு அம்பர்லா டாப் கலெக்ஷன் தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் ஒரு அருமையான அற்புதமான கலெக்ஷன் தான். Straight cut top. So இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க் போட்டு இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் போட்டு இருந்துச்சுன்னா ஐநூறுரூவா ப்ளஸ் ரேஞ்சஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அழகான ஒரு சாஃப்ட் ரியான் மெட்டீரியலில் ஹெவி ரியானில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இவங்களோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டும் தான். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்களா?
கலர்ஸ் இருக்கு.
ஓகே, நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. டிசைன்ஸும் நிறையா இருக்குது. உண்மையிலே ஒரு ராயலான கலெக்ஷனாக இருக்குது. இது நல்லா இருக்குங்க. இது வந்து நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா துணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிராண்டட் துணி எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்குது. ஏன்னா இதுவும் வந்து பிராண்டட் டைப் டாப்ஸ் தான். ஃபுல்லாகவே வந்து நல்ல ஹெவியான ஐட்டமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து தாராளமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுக்கலாம். இந்த கலெக்ஷன் ரொம்ப அருமையான கலெக்ஷன், ரெகுலர் கலெக்ஷன். ஸோ நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். ஃபுல்லாக வந்து பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்னில் நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு பாட்டமும் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு top collection.
Two eighty five rate. இதோட ரேட்டு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா. இது அஞ்சு டாப்பு ஆயிரம் ரூபால கிடைக்கும்.
அஞ்சு டாப் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபால
ஸோ இதே டிசைன் எடுக்கணுமா வேறு வேறு டிசைன் எடுத்துக்கலாமா?
வேற வேற டிசைன்லேயே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஆஃபர் டாப் என்னென்ன பீசஸ்லாம் இருக்குது? இந்த பாக்ஸ் பேட்டர்ன் ஒன்று, வேற
இது ஒன்று இருக்கு. அப்புறம் நிறையா மாடல் இருக்கு, நிறையா டிசைன்ஸ் இருக்கு.
ம் நிறையா இருக்குது. ஓகே ஓகே சூப்பர்.
ம் நிறைய இருக்கு.
ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம் நம்ம.
நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன தீபாவளிக்கு பயங்கர ஃபர்ஸ்ட்.
இதுவும் எல்லாமே அந்த டாப் தான்.
ஓகே, அஞ்சு ரூ அஞ்சு டாப் ஆயிரரூபா.
ஃபைவ் டாப் ஆயிரரூபா. ஆயிரரூபா.
ஓகே, அஞ்சு டாப் ஆயிரம் ரூபாயில இதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, இது வந்து அம்பர்லாவா? Straight cut umbrella. ஆ, super.
அம்பர்லாவும் இருக்குது, ஸ்ட்ரைட் கட்டுங்க இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஓகே, இதே டிசைனில் இதே பேட்டர்ன்லேயே ரெண்டுமே கிடைக்குது. சூப்பர், செம்மையாக இருக்குது மக்களே, உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து சைஸ் அவைலபிலிட்டி என்னென்ன சைஸ் இருக்குது?
எல்லுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது இதில் ஆஃபரில்.
L to double X L. Okay okay இதில் கலர்ஸும் நிறைய கிடைக்கும். நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஹெவியான ரியானாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த டாப் வந்து வந்த புதுசில் இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அடுத்து முந்நூற்றம்பது ரூபா வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் அஞ்சு டாப் ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளே இதே பீஸ் வந்து வீடியோவில் போட்டிருப்போம். வந்த புதுசில் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹைக்காக இருந்துச்சு. இப்போ நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது என்ன ரேஞ்ச்?
இதில் ரேட்டு வந்து இரநூறுபா.
இரநூறுபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, இது வந்து நல்லா அழகான ஒரு சூப்பரான ரேயான் மெட்டீரியலில் ஸ்ட்ரைட் கட் டாப்பாக இருக்குது. நெக் பேட்டர்னும் சூப்பராக இருக்குது மக்களே. இந்த மாதிரி ரெகுலர் வியர்க்கு எடுக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி டைப்ஸில் எடுத்துக்கலாம். எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் தான் மேக்ஸிமம். ஏன்னா இப்போ யாருமே வந்து சின்ன கையே போடுறது இல்லைங்க. அதனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு எந்த கைன்னு நீங்கள் உடச்சி கூட பார்க்க தேவையில்லை, எடுத்துக்கலாம். அம்பர்லா டாப் கலெக்ஷன் உங்களுக்கு வந்து காட்டனில் பிரிண்டட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக ரொம்ப சூப்பரான ஒரு செமி அம்பர்லா மேக்ஸி ஸ்டைலில் இருக்குது. பிரிண்டட் ஒர்க் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறையவே கிடைக்குதுங்க. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் அதே தானா?
ஆமாம், இதுவும் அதே தான், இரநூத்தி ஐம்பது ரூபா இதோட top rate.
Okay, two fifty rupees. Okay, அழகான ஒரு அம்பர்லா கலெக்ஷன். கலர் உண்மையிலே செம்ம கலர், தீ கலர், நல்ல பிளட் ரெட் கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாந்தினி ஸ்டைலில் பிரிண்டட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் லெகின் போட்டிங்கன்னா வேறு லெவல் மாஸ் லுக்கு இது வந்து கொடுக்கும். டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் மக்களே இதோட ப்ரைஸ். எல்லாத்துலேயுமே சைஸ் வைஸ் வந்து பார்க்கும்போது எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அண்ட் இங்கே ப்ளஸ் சைஸும் கிடச்சிட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மிக்ஸ் அண்ட் மேட்சாக காமிச்சிட்டு இருக்கோம். ப்ளஸ் சைஸ் அப்படின்னு சொல்லும்போது ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு வந்து சைஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் டாப் கலெக்ஷன் தான், ரொம்ப அழகான கலெக்ஷன். பட் இவங்க கிட்ட ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஏன்னா நல்ல ஒரு ஹெவியான ஃபேப்ரிக்காக தான் இருக்குது. பாக்ஸில் சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்கில் எம்ப்ராய்டரி பேட்டர்னா ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷன். இது பாருங்க, அதே டைப் தாங்க. அஞ்சு டாப் ஆயிரம் ரூபாயில வரும். ஸோ இப்போ ஒரு டாப் மட்டும் இது வேணும்னு கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா? என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
கொடுப்போம். ஒரு டாப் இரநூறுவான்னு ரேட்டுக்கு தருவோம்.
இரநூறுவா. இரநூறுவா தான் உண்மையிலே செம்ம ரேட்டு மக்களே. இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ ராயலாக இருக்கும். துணியுமே வந்து நல்ல துணி தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் ஃபுல்லாக போட்டே வந்துடுது. இரநூறுவாய்க்குலாம் மேக்ஸிமம் ஓவர்லாக்குன்றது நீங்கள் கண்ணிலே பார்க்க முடியாது. ஆனால் இங்கே இந்த டாப்புக்கே ஓவர்லாக் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல லைஃப் இருக்கும் ஓவர்லாக் போட்டாலே. ஸோ அதனால் நீங்கள் மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷன். ஃபுல்லாக வந்து மிரர் ஒர்க் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் அந்த ஆஃபரில் வருதுங்களா?
ஆமாம்,
ஓகே, அஞ்சு டாப் ஆயிரம் ரூபாயில வருதுங்க. அஞ்சு டாப் ஆயிரம் ரூபாயில நிறைய கலெக்ஷன் இருக்குது, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்மளால எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாதனால ஜஸ்ட் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஒரு சாம்பிள் பீஸாக தான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம். அதனால கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க, இல்லை ஆன்லைன் மூலமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான க்ரீன் கலருங்க.
எல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் லெக்கின் அண்ட் ஷால் போட்டிங்க அப்படின்னா வேற லெவல் லுக் இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவும் வந்து ஆஃபரில் வர்றதுதான். இல்லை ஒரு டாப் எடுக்கிறேன்னா இரநூறுவாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த பீஸ் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இந்த டாப் கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது.
இது த்ரீ ஹண்ட்ரட்.
முந்நூறுபாய்க்கு ஒரு சூப்பரான அழகான அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன் தான். ஃபுல்லாக பாந்தினி பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குங்க. முந்நூறுரூபா இதோட ப்ரைஸு. நல்லா ஹெவியான குவாலிட்டியாக தான் இருக்குது. அருமையாக இருக்குது டாப் பார்க்குறதுக்கே. இதை பாருங்க, சூப்பரான ஒரு அம்பர்லா கலெக்ஷன் தான். ஸோ நெக்ஸ்ட்டும் வந்தாச்சு ஒரு அழகான அம்பர்லா முந்நூறுபா ப்ரைஸில். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராயலான கலராக இருக்குது. நீட்டான ஒரு யூனிக்கான லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஃபுல் மேக்ஸி ஸ்டைல் அம்பர்லா தான். துணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டீடான ஒரு கிளாத், அந்த ஒரு பிராண்டட் லுக்கை தான் இது கொடுத்துட்டு இருக்குது. நல்லா இருக்கு, நீட்டாக இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இது என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
இது three hundred.
Three hundred. நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான லேஸ் பார்டர் வச்சு ஒரு ஸ்ட்ரைட் கட் டாப்பாக இருக்குது. ஒரு ஹெவியான ஐட்டமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து ஆரியில் உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஆரி பேட்டர்ன், ஃபுல் ஆரியில் ஹெவி பால்ஸ் வச்சு பீட்ஸ் ஒர்க் பண்ணி உங்களுக்கு அழகான நெக் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் கையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேஸ் பார்டர் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இதுவும் வந்து full maxi style umbrella collection தான். இதோட ப்ரைஸ் என்ன? முந்நூறுரூவா தானே? Three hundred three twenty five.
Three twenty five.
Okay, முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. இங்கே பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு அழகான பாசிப்பேரு க்ரீனு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கோல்டனில் டாட் பேட்டர்னில் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது இந்த ஸ்டைல், இந்த லுக் வந்து பார்க்குறதுக்கே. ஏன்னா அந்த அம்பர்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப ஆசமான ஒரு லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் நம்மளுடைய வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸில் கிடச்சிட்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எதையாவது விருப்பப்பட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போடுங்க, இந்த பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா டேரெக்டாக வந்து இதில் வேறு வேறு கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஒரு அழகான ஃபுல் கவுன் மேக்ஸி ஸ்டைல் தான். இதில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. நிறைய இதில் லைனிங் இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க அண்ட் பூனம்லேயே லைனிங் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் மக்களே. ரொம்ப அழகான ஒரு லீஃபி பேட்டர்னில் ஒரு ஃப்ளோரல் லீஃபி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
Four fifty.
நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ பிராண்டட் கிளாத்து ஜார்ஜெட் அப்படின்றதுனால இது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஏராளமான தாராளமான கலெக்ஷன்ஸை நீங்கள் இங்கே வந்து அள்ளிக்கிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் அப்படின்றது நீங்கள் இந்த லுக்லேயே, இந்த டிசைன்லேயே, இந்த ஸ்டைல்லே தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, துணி ஷைனிங்காக சூப்பராக சில்கியாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் ரேயானில் தான் மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியுது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹெவி பிராண்டட் டைப் கலெக்ஷன் தான். இதோட விலை எவ்வளோ வருது?
இங்கே பாருங்கள், டிசைன்லாம் பாருங்கள்.
இது ஃபைவ் ஃபிஃப்டி.
ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது, யூனிக்காக இருக்குது, ஒரு ராயலாக இருக்குது. ஹெவி பிராண்ட் கலெக்ஷன், பிராண்டட் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டாப் தான். நல்ல சூப்பரான ஒரு ஹெவியான மேக்ஸி ஸ்டைல் கலெக்ஷன், ரொம்பவே அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இந்த மாதிரியான சூப்பரான ஹெவி ஹைஃபை பேட்டர்னில் எக்கச்சக்கமாக கிடைக்குதுங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைஃபையான ஒரு ஹெவியான கலெக்ஷன், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான கலெக்ஷன். சூப்பரான ஃப்ளோரல் லீஃபி பேட்டர்னில் ஒரு அழகான ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நெக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு டாப் கலெக்ஷனாக இருக்குது. ஒரு யூனிக்கான ஒரு ட்ரெண்டிங்கான பேட்டர்னாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அதோட லுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து என்ன கலர் லெக்கின் அண்ட் ஷால் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ஒயிட் பேஸில் க்ரீன் அண்ட் ரோஸ் காம்போவில் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதில் எது உங்களுக்கு பிடிக்குதோ எது வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். யார் என்ன கலர் ஸ்கின் டோன் இருக்கவங்க போட்டாலும் இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்பவே அழகாக எடுத்து காமிக்கும். இது பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன், வாவான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபேப்ரிக்லேயே வந்து இன்பில்ட்டாக ஸ்ட்ரைப்டு பிரிண்டட் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்னில் உங்களுக்கு நெக் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. கையில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு லேஸ் பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஒரு யூனிக் ஹைஃபை கலெக்ஷன் தான் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் டாப்பாக வருது. இது விலை எவ்வளோ?
Four fifty.
நானூற்றி ஐம்பது ரூபா அதோட ப்ரைஸ். ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஹெவியான கலெக்ஷன்ஸ், பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து ரெகுலர் கலெக்ஷன். ஃபுல்லாக வந்து கோல்ட் ஃபாயில் பிரிண்டட் ஒர்க் போட்டு நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்கு. ஸோ இதோட ட்ரெண்ட் மட்டும் குறையவே மாட்டேங்குங்க. ஏன்னா யார் போட்டாலும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது இல்லைங்களா. ஸோ அதில் டிசைன் மட்டும் மாற்றிக்கிட்டே வராங்க. ரொம்ப சூப்பரான யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். இதோட விலை எவ்வளோ?
Five fifty.
Five fifty, ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க இதோட ப்ரைஸு. சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயே வந்து லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலும் லோ பட்ஜெட்லேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன்லேயே இப்போ உங்களுக்கு லோவாக வேணும், காசு கம்மியாக வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹெவியான பிராண்டட் கலெக்ஷன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பர்லா பேட்டர்னில் வந்துடுது. ரொம்ப செமையான கலெக்ஷன், ப்ளஸ் சைஸுங்க, சூப்பராக இருக்குது. ஃபோர் செவன்ட்டி ருபீஸ்க்கு இது கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்குமா?
கலர்ஸ் இருக்கு.
ஓகே, எக்கச்சக்கமான கலர்ஸும் கிடைக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. அடுத்த கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான நெக் பேட்டர்ன் போட்டு பாக்ஸ் பேட்டர்னில் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட் பண்ணி ஒரு அழகான ஒரு லுக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது இந்த ஒரு அழகான டாப் கலெக்ஷன். ஸோ இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபேப்ரிக்லேயே இருக்கக்கூடிய அந்த பிரிண்டட் ஸ்டைல்ஸ் அண்ட் டிசைன்ஸ் தான். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பிரிண்டெல்லாம் செமையாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்குது, டிசைன்ஸ் நிறைய கிடைக்குது. உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ நீங்கள் அந்த பீஸை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
Two eighty.
Two eighty, இரநூத்தி எண்பது ரூபா தான். ஸோ ப்ரைஸ் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்களான்னு நினச்சேன். ஆனால் இரநூத்தி எண்பது ரூபா தானே. உண்மையிலே நல்ல ரேட்டு மக்களே. இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்கும்ல.
Colours.
Okay, அடுத்து பார்க்க போகிறது ஒரு சூப்பர் க்ரீன் கலர் தான். ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பார்டர் வந்து லீஃபி பேட்டர்னில் இருக்குது. மேலே ஃபுல்லாக ஒரு கோடு பேட்டர்ன், அதாவது ஸ்ட்ரைப்டு பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி கொடுத்துருக்காங்க. அழகான நெக் பேட்டர்ன், பாக்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து லேஸ் பார்டர் வச்சு சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆஃபீஸ் வியர்க்கு ஏற்ற ஒரு அழகான ஒரு குர்த்தி கலெக்ஷன் தான் இது. சூப்பராக இருக்குது. ஸோ இது எவர் ட்ரெண்டிங் கலெக்ஷன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ஃபாயில் பிரிண்ட் போட்டு ஃபுல்லாக வந்து சில்கி ஸ்மூத் சைனி ரேயானில் ரொம்ப அழகான ஒரு ஹெவியான பிளாக் ரேயானில் உங்களுக்கு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃபாயில் பிரிண்டட் ஒர்க்கில் கையிலையும் ஃபாயில் பிரிண்டட் ஒர்க் இருக்குது. ஓவராலாக இந்த குர்த்தி வந்து மாசாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்குது மக்களே. அது என்ன விலை வரும்?
Four thirty.
Four thirty. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கோபா பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய, எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அழகான குர்த்தி கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இதில் வந்து வெரைட்டிஸ் நிறைய கிடைக்கும், டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த அக்கோபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. யாரை பார்த்தாலும் இதாக எடுக்கிறாங்க. ஃபுல் ஹெவி சீக்வன்ஸ் ஒர்க்கில் இது வந்து கிடச்சிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும். விலை எவ்வளோ?
Four ninety.
நானூற்றி தொண்ணூறுரூவா. உண்மையிலே வந்து அக்கோபா நானூற்றி தொண்ணூறுவானா பரவாயில்லைங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஐநூறுரூவா விற்கிறாங்க, ஐநூற்றம்பது ரூபா விற்கிறாங்க, அறநூறுவா விற்கிறாங்க. இவங்க வந்து நல்ல ரேஞ்ச்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆலியா கட் குர்த்தி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆலியா கட்டில் ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ இந்த டிசைன் நான் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன், பார்த்ததுல நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஒரு யூனிக்காக இருக்குது. டிசைன் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போது ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டிசைன் தாங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயும் வந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிலிட்டி இருக்கும். மேக்ஸிமம் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நிறைய டிசைன்ஸ் வந்து இதில் கிடைக்கும். இது எவ்வளோ விலை?
ஐநூறுரூபா.
ஐநூறுரூபா. ஆலியா கட் ஃபுல்லாக ஐநூற்றம்பது, அறநூறு, எழுநூறு தான். ஹோல்சேலே ஐநூற்றம்பது விற்கிறாங்க. பட் இவங்ககிட்ட வந்து ரீட்டைல் சிங்கிள் பீஸோட ரேட்டு ஐநூற்றம்பது. ஸோ இப்போ நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா இன்னும் கம்மியான ப்ரைஸில் தான் கொடுப்பாங்க. அதில் வெரைட்டிஸ் நிறையா கிடைக்கும், டிசைன்ஸ் நிறையா கிடைக்கும் மக்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸி தான். மேக்ஸி ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸி ஸ்டைலு சூப்பரான அழகான ஒரு குர்த்தி கலெக்ஷன். உங்களுக்கு காலர் நெக்கும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நெக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஸ்டைலில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கெலாம் வந்து நீங்கள் ஜீன் ஜெகின் போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹாஃப் வரைக்கும் லைனிங்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ஒரு டிஸ்டர்பன்ஸே இல்லாமல், ஒரு ஹெசிடேஷனே இல்லாமல் நீங்கள் அழகாக இதை போட்டுட்டு போகலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே லாவெண்டர் கலரு, சின்ன சின்ன ஃப்ளோரல் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு ஹிப்புக்கு வந்து பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ விலை?
Three hundred.
முந்நூறுரூபா தான். ஓ சூப்பருங்க. முந்நூறுபாய்க்கு உங்களுக்கு காலர்லாம் வச்சு சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க குர்த்தி கலெக்ஷன். ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுக்கலாம் மக்களே. அதுவும் லைனிங் வேறு இருக்கா, ஸோ அதனால் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, எடுத்துடலாம். அதுலேயே வந்து பெரிய ஃப்ளோரல் பேட்டர்ன் வேணாலும் எடுக்கலாம். ஃபுல்லாக ஓவர்லாக் பண்ணியிருக்குங்க, லைனிங் போட்டிருக்கு. இது எவ்வளோ விலை?
Four eighty.
Four eighty, நானூற்றி எண்பது ரூபா. இது அதில் கொஞ்சம் ஹெவி பேட்டர்ன். ஏன்னா லைனிங் வந்து உங்களுக்கு அதில் நீ வரைக்கும் வரும், இதில் கீழே வரைக்கும் ஃபுல் டாப்புக்குமே லைனிங் வருது. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருது. இந்த பேட்டர்ன் ரொம்ப சூப்பரான ஒரு அழகான பேட்டர்ன், சூப்பரான ஒரு அழகான குர்த்தி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவை அப்படியே ஃபேப்ரிக்கில் ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. அப்படி ஒரு அழகான த்ரீ டி பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பை மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இது விலை எவ்வளோ?
Four eighty.
Four eighty branded கிளாத்துங்க, பார்த்தாலே தெரியுது. நானூற்றி எண்பது ரூபா கொடுத்துட்ருக்காங்க. சைஸ் அவைலபிலிட்டி நான் சொல்லலாம்னு நினைக்காதீங்க, எல்லா சைஸுமே இங்கே வந்து கிடைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து என்ன சைஸ் அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா heavy branded, so L size தான். உங்களுக்கு வந்து பிராண்ட் பொறுத்து சைஸுமே மாறும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கிட்டே எடுங்க. அதனால் நம்ம வந்து சைஸ் சொல்லலை. ஸோ எல் சைஸ்ன்னு சொன்னீங்க, எடுத்து ஆனால் பெருசாக இருக்குது அப்படின்னு வைங்க. அந்த அந்த பிராண்ட் பொறுத்து உங்களுக்கு சைஸ் மாறும்.
அதனால எடுக்கக்கூடிய மக்கள் ஆன்லைனில் எடுக்கிறீங்கன்னா உங்களோட சைஸை சொல்லி இது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டு எடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல யூனிக்கான ஹைஃபையான டிசைன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ், வெரைட்டிஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்கு மக்களே. இதில் கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா அழகான பேட்டர்ன். இது பார்த்தீங்க அப்படின்னா ever trending digital printed super heavy rayon collection. ஆகா செம்மையாக இருக்குங்க உண்மையிலே. இந்த டாப்பு வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா foil digital three D printed work வந்து ஆல் ஓவர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக் பேட்டர்ன் வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே அருமையான ஒரு டாப் கலெக்ஷனாக இருக்குது. ஓவரால் வியூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது டாப்பேவும். ரொம்ப செம்மையான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஃபோட்டோக்கே எப்படி இருக்குது, வீடியோலேயே எப்படி இருக்குன்னா அப்போ நம்ம போட்டோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் எத்தனை கலர்ஸ் கிடைக்கும்?
அது இருக்குது, ஃபோர் இன்ச் கலர்ஸ் இருக்குது.
நாலஞ்சு கலர்ஸ் இருக்குது. ஓகே, என்ன விலை?
அறநூற்றி அறுபது ரூபா.
அறநூற்றி அறுபது. ஓகே, சூப்பர் ரேட்டு தான். ஏன்னா இந்த ஃபேப்ரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஃபேப்ரிக்காக தான் இருக்குது. இதே இது எண்ணூற்றம்பது ரூபாய்க்குலாம் நிறைய இடங்கள்ல ரீட்டைலில் விற்கிறாங்க. இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பர் ரீட்டைல் ரேட்டு தான் நான் சொல்லுவேன். இந்த டாப் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன், செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து ரொம்ப அழகான பிரிண்டட் ஒர்க் போட்டு ஒரு ஹெவியான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஹெவி ரேயான் மெட்டீரியல் எல்லாமே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஹைஃபையான கலெக்ஷன், பிராண்டட் கலெக்ஷன் தான். ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கோல்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் கைக்கும் பிரிண்டட் ஒர்க் வந்துடுது. அதே பிரிண்டட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லேயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வாவான கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
அறநூற்றி எண்பது.
சிக்ஸ் எயிட்டி ருபீஸுங்க இதோட ப்ரைஸ். இது பாருங்க, ஒரு அழகான collection, online trending collection. So இந்த மாதிரி பேட்டர்ன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க் வந்து போட்டிருக்கு. அண்ட் பிரிண்டட் ஒர்க்லேயே வந்து ராஜஸ்தானி பாந்தினி கோலம் பேட்டர்னில் டிசைன்ஸ் வந்து போட்டிருக்குது. அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரெட் பேஸில் கோல்டு பிரிண்டட் ஒர்க், அந்த லீஃபி பேட்டர்ன்லாம் கோல்டில் வந்து கம்ப்யூட்டரைஸ் பிரிண்டட் ஒர்க் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்குது, டிசைன்ஸ் நிறைய கிடைக்குது. விலை எவ்வளோ?
Four hundred.
நானூறுபாங்க இதோட ப்ரைஸு. அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஹெவி ஆஃபீஸ் கோயிங் கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹெவியான பேட்டர்னில் சூப்பராக போயிட்டு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிரிண்டட் டிசைன்ஸ் ஃபுல்லாக ஹெவி ரேயான் அண்ட் வந்து நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்கு. இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்குது. விலை
Five fifty.
ஐநூற்றி ஐம்பது. உண்மையிலே இந்த மாதிரி ஹெவி பேட்டர்ன்லாம் ஒரு நல்ல பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இடங்கள்ல ரேட் கூட தான் நீங்களே பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்குறது ஒரு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், எல்லாரும் எடுக்கக்கூடிய ப்ரைஸ் தான் தான் சொல்கிற மாதிரி இருக்குங்க. இது எவ்வளோ வருது?
Four eighty வரும்.
Four eighty. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்டி வேர் சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. சிங்கிள் லைனில் உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கிறனால, லைன் பேட்டர்னில் இருக்கிறனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும் மக்களே. எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜெகின்ஸ் அண்ட் ஜீன்ஸ்க்காகவே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான top collection, knee top collection. இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வரைக்கும் தான் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் இதில் நிறைய கிடைக்குது. நல்ல அழகான ஒரு பாப்கார்ன் ஸ்டைலில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கே டிசைன் செய்யப்பட்டிருக்குது. ஃபுல்லாக பட்டன்ஸ் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். ஜீன்ஸ் போட்டுக்கலாம், லெகின்ஸ் போட்டுக்கலாம், ஜெகின்ஸ் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இது வந்து ஜீன் அண்ட் ஜெகின்ஸ்க்கு தான் எடுக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸும் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் டாப்லேயே வந்து நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் இப்போ வருண் ஜோதியில் இறக்கியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அழகான பேட்டர்ன் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அந்த வலை டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அக்கோபா வலை டிசைன் செம்மையாக இருக்குது. நெட் டிசைன் நெட் டிசைன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஃபுல்லாகவே ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹெவியான காட்டன் அண்ட் ரயானில் தான் கொடுத்துட்ருக்காங்க. த்ரீ ஃபோர் தேர்ட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் நம்மளுக்கு வெஸ்டர்ன்லாம் செட் ஆகுமாப்பா, நம்ம ஊருக்கு செட் ஆகுமா நிறைய பேர் நினைப்பீங்க. பட் இந்த மாதிரி போட்டிருக்கும் போது அது ஒரு நீட்டாக தான் இருக்கும். தாராளமாக நம்ம ஊருக்குமே செட் ஆகுங்க. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஜாக்கெட் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன விலை வருது?
Three sixty, four twenty,
முந்நூற்றி அறுபது. Okay, starting rate
three ஃபிஃப்டிலேருந்து இருக்கு.
முந்நூற்றம்பது ரூபால இருந்திருக்கு. Okay, super. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குங்க. நான் அப்படியே காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் பார்த்ததுலேயே இன்னொரு ஒரு பேட்டர்ன் இது. இது வந்து காலர் வச்ச மாதிரி வருது. இதுவும் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ரேஞ்சஸ்லேருந்து உங்களுக்கு top collection, short top collection available இருக்குது. இல்லை எனக்கு வெஸ்டர்ன்லேயே வந்து லாங்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி லாங் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் மேக்ஸி ஸ்டைல் கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது மக்களே. ஸோ அது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது, வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. எனக்கு வந்து பூனமில், ஜார்ஜெட்டில், லெகின்ஸ் ஜெகின்ஸுக்கு மிக்ஸ் ஆகுற மாதிரியான ஒரு டாப் கலெக்ஷன் வேணும்னாலும் இருக்குதுங்க. இதெல்லாம் என்ன price?
Four eighty வரும்.
Four eighty. Okay, இந்த மாதிரி ஜார்ஜெட் டாப் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது.
வாவான கலெக்ஷன், ஹெவியான கலெக்ஷன். ஸோ இதுவும் வந்து நல்லா ட்ரெண்டில் போயிட்டுருக்கிற போயிட்டு இருந்த ஒரு கலெக்ஷன் தான். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் போன தீபாவளிலேருந்து இதோட ட்ரெண்டு குறையவே மாட்டேங்குதுங்க. அடுத்த தீபாவளி வரைக்கும் இதே பேட்டர்ன் ஓடிடும்னு நினைக்கிறேன். இதில் நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் கிடைக்குது. இதோட விலை எவ்வளோ?
Five fifty.
ஃபுல்லாக சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் இதோட ப்ரைஸு. நல்ல ஒரு ஓவர் கோட் டைப்பில் அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஃபுல்லாகவே வந்து டார்க்கான கலர்ஸு, யூனிக்கான கலர்ஸாக தான் மக்களை இருக்கும். இது பாருங்கள்,
ஒரு ராயலான கலெக்ஷன், நவாப்பழ கலரில் ஃபுல்லாக வந்து ஜிக்ஜாக் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் போட்டு ஒரு அம்பர்லா குர்த்தியாக இந்த குர்த்தி கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. பாக்ஸ் பேட்டர்னில் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் நெக் பேட்டர்னும் போட்டு கொடுத்துருக்காங்க. விலை எவ்வளோ?
Four ninety.
நானூற்றி தொண்ணூறுரூபா இதோட price, four ninety rupees. Okay, இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்கும் மக்களே. ஸோ இது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இதுவும் வந்து ஒரு அழகான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வேறு டிசைன். அதில் வந்து ஒரு டாட்டட் பேட்டர்ன் போட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டபுள் ஷேடில் வேறு வேறு பேட்டர்ன் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்குது. ஒரே கலரில் உங்களுக்கு வேணும் பீசஸ் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே டிசைனில் ஒரு ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்காங்க. இது அழகான ஒரு ஜிக்ஜாக் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி கொடுத்துருக்காங்க. கீழே லேஸ் பார்டர் வச்சு பார்டரில் வேறு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு lavender pink colour box embroidery work போட்டு சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு ஒரு அழகான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்லாம். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது, வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, டிசைன்ஸ் நிறைய கிடைக்குது. உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ஒரு சூப்பர் கலெக்ஷன். ஸோ ப்ளைனாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க இதெல்லாம். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ஆன்லைனில் தான் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வருண் ஜோதியில் நிறைய வெரைட்டிஸில் டிசைன்ஸில் இதில் இன்னும் நிறைய வெரைட்டி பேட்டர்னில் கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் ஃபுல் ஃபாயில் பிரிண்ட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அழகான டாப் கலெக்ஷன். இதெல்லாம் கலர்ஸ் நிறைய கிடைக்குங்க. ஐநூற்றி நாற்பது ரூபா இதோட ப்ரைஸ். செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ லுக்காக இருக்குது. இதெல்லாம் ஹெவி கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் போட்டு போகலாம். ரொம்ப அழகான ஒரு ராயலான கலெக்ஷனாக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்குது மக்களே, டிசைன்ஸும் நிறைய கிடைக்குது, வெரைட்டிஸும் நிறைய இருக்குது. உண்மையிலே நல்லா நீட்டாக ஒரு சூப்பரான அழகான கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, ஆஃபர் டாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டேரெக்டாக வாங்க, இல்லை வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணிக்கலாம் மக்களே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் கலெக்ஷன்ஸில் டிசைன்ஸில் நம்ம வருண் ஜோதியில் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ எந்த ஐட்டம் வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவில் வந்து நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். பட் ஆனால் அது போக இங்கே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் ரெடிமேட் சுடிதார் இருக்குது, நார்மல் ஸ்டிச்சிங் மெட்டீரியல் இருக்குது, அதில் வந்து ஆஃபர் பீஸ் இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரேயானில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துட்ருக்காங்க ஸ்டிச்சிங் மெட்டீரியல்ஸ் பொறுத்தளவுக்கு. அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் காமிக்கலாம். நிறைய டாப் கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டாப் தான் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன டாப் வேணும் அப்படின்னாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நம்மளால் எல்லாத்தையும் காமிக்க முடியல. ஸோ அதனால் டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள் மக்களே. ஓகே, பாய் பாய். நம்ம வந்து இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கிரேசி தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் ஒன்றே ஒன்று உங்களை வந்து ரீச் பண்ணும். ஓகே மக்களே, பாய் பாய். இன்னொரு சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.